அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம் ஜூலை மாதம். ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் மகர ராசி என்பர்களே, ராசிநாதன் சனி பகவான் எப்பொழுதும் போல எப்பொழுதும் போல மீன ராசியிலே அமைந்திருக்கிறார். அதே போல ராசிக்கு மூணு பன்னெண்டு கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் மறைவு. இன்னும் சொல்லப்போனா மகர ராசி என்பர்களே, ஆறாம் இடத்தில் எட்டாம் அதிபதி சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் மறைவு. எட்டாம் அதிபதி சூரியன் ஆறாம் இடத்தில் மறைவு. அப்போ ஆறு எட்டு சம்பந்தப்படுதுங்க. அதே போல ஆறாம் அதிபதி புதன் புதன் பகவான் ஏழாம் இடத்துல ராசியை பார்க்கிறார். ஒரே வரியில உங்களுக்கு நான் ராசி பலன் சொல்லணும்னா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி என்பர்களே, இந்த ஜூலை மாதம் ஒரு சில விஷயங்கள் திடீர்னு நடக்க போகுது. அது நன்மையா தீமையா என்பது உங்க ஜாதகம் தீர்மானிக்கும், உங்க பிறப்பு கர்மா உங்க தலையெழுத்து தீர்மானிக்கும். உலகத்துல நீங்க கனடால இருக்கலாம், ஆஸ்திரேலியால இருக்கலாம், ஆஸ்திரியால இருக்கலாம், ஜப்பான்ல இருக்கலாம், புரியுதுங்களா? யூகே, யுஎஸ், யுஏஇ, நீங்க எங்க இருந்தாலும் சரி, இந்த சிங்கப்பூர், மலேசியா, அப்ப நீங்க அப்ப நீங்க எங்க இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை மகர ராசி நேயர்களே, ஒரு சில விஷயங்கள் திடீர்னு நடக்க போகுது. மேக்சிமம் நல்லதுதான் நடக்கும். சி மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு ஒரு புதிய உறவு அமைந்திருக்கலாம். எனக்கு திடீர்னு ஒரு தொடர்பு ஏற்பட்டது சாமி, நான் நினைச்சு கூட பார்க்கல, இப்படி ஒரு அமைப்பு அமைஞ்சது, இதை நான் கட்டி காப்பாற்றி கொண்டு போகணும், காப்பாற்றணும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, அவங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், அவங்க ரொம்ப நல்லவங்க சாமி, அவர் ரொம்ப நல்லவர், இவங்க ரொம்ப நல்லவங்க. புதிய உறவுகள் இருக்குமே ஆனால், புதிய சொந்தங்கள் தர்மமான முறையில் உருவாகி நேர்மையான முறையில் அந்த உறவுகள் அமைந்திருக்குமே ஆனால் அவையெல்லாம் இன்னும் கூட பெருகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புதிய சொந்தங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். அதே போல ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கும். ஒரு சில மகர ராசி அன்பர்கள் அந்த அன்னைக்கு சில மகர ராசி அன்னைக்கெல்லாம் பார்க்குற ஒரு சில மகர ராசி என்பர்கள் வீட்டிலேயே சாதாரணமாக வழுக்கி விழுந்த ஒரு எலும்பு முறிவு, அது மாதிரி சிறு விபத்து, அது நியாயமாக வீட்டிலேயே நடக்குது. சில சிறு சிறு விபத்துகள் வேலை செய்கிற இடத்துலையா இருக்கலாம், வெளியில் போகிற இடங்கள்லையா இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களாக இருக்கலாம். சிறு சிறு விபத்துக்கள் எதிர்பாராமல் நடப்பது, வண்டியில், வாகனங்களில் அல்லது வேலை செய்கிற இடத்துல சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அந்த சிறு சிறு விபத்துக்கள் எல்லாம் கூட விலகி அதை நல்லா ரெக்கவரி ஆகி சிறப்பான முறையில் மீண்டும் வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல் மகர ராசி என்பர்களே, குறிப்பாக நம்ம அந்த சிங்கப்பூரில் இருக்கக்கூடியவர்கள், மலேசியாவில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல் யூகே அந்த யூரோ யூரோப் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடியவர்கள், சில இடங்களில் அந்த போட்டி பொறாமைகள் தொழில் அமைப்புகளில், குடும்பத்தில், சொந்த பந்தங்களில், மெயினாக வேலையில், பழகக்கூடிய இடங்களில் வளர்ச்சியை பார்த்து போட்டி பொறாமைகள் இருக்குமே ஆனால், ஒரு சாதாரணமாக அன்னைக்கு ஒரு கோவில் குருக்கள் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க வந்து சிங்கப்பூரில் இருக்கிறாங்க. கோவில் அவங்க சாமியை தொட்டு பூஜை பண்ணுறாங்க. ரொம்ப அர்ப்பணிப்புகளோடு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா, ஆனால் பாருங்க ட்ரஸ்டி என் மேலே வேணுமனே ஏதாவது பழி போட்டு என்னை எப்போ இந்த கோவிலை விட்டு வெளியே அனுப்பலான்னு பார்க்குறாங்க. நாம் செய்கிற நமக்கு கிடைக்கக்கூடிய பேர் புகழ் அவங்களுக்கு கிடைக்கலையேன்னு பொறாமப்படுறாங்க. யார்? சாதாரணமாக சாமியை தொட்டு பூஜை செய்யக்கூடிய ஒரு குருக்கள். அப்போ இந்த போட்டி பொறாமை எல்லா இடங்களிலும் நிறைஞ்சிருக்கு. வேலை செய்கிற இடங்கள்ல இது செய்வனைன்னு காரணம் இல்லைங்க. போட்டி பொறாமை மனிதனுக்கு இயற்கையாக உள்ள ஒரு குறைபாடு. அதுபோல உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி என்பர்களே, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல போட்டி பொறாமைகள் இருக்குமே ஆனால், அந்த பொறாமைகளால் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகி நல்ல முறையில் மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கை திரும்பக்கூடிய நேரம். இப்ப சொல்ற அந்த செய்வினை கோளாறுகள், குடும்பம் நல்லா இருந்தது சாமி, இப்ப குடும்பம் முன்னுக்கே வரல, குடும்பத்தை ஏதோ ஒரு அமுக்கி வச்ச மாதிரி இருக்கு, ஏதோ ஒன்று போட்டு அழுத்துற மாதிரி இருக்கு, படிச்சிருக்கோம் நல்லா வேலை கிடைக்கல, படிப்பு வேலை இருக்கு, மனைவி அமையலை, படிப்பு மனைவி குடும்பம் எல்லாம் இருக்கு, குழந்தை இல்லை, இது மூணும் இருக்கு, வேலை இல்லை, வருமானம் இல்லை, வேலைக்கே போக மாட்டுறாங்க. அப்போ அந்த குடும்பத்தை ஏதோ ஒரு கர்ம வினை, தொடர்ந்து கட்டுப்படுத்தி கொண்டே இருக்கும். நல்ல அவர் இருந்தவரும் சூப்பராக இருந்தது சாமி, எங்கள் தாத்தா இருந்தவரும் நல்லா இருந்தது, எங்கள் அப்பா இருந்தவரும் நல்லா இருந்தது, நான் அந்த வீட்டில் இருந்தவரும் நல்லா இருந்தது, அந்த சொத்து வந்தது, அதுக்கும் பிரச்சனைங்க. இதை போல கர்ம வினைகளாலே அல்லது செய்வினை கோளாறுகள் எப்பயோ செஞ்சதாக இருக்கும், அதெல்லாம் இப்போ அப்படியே பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். வழி வழியா வழி வழியா பின்னாடி வந்துகிட்டு இருக்கும். இன்னும் கூட ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. அடுத்து அடுத்து ஆண் வாரிசுகள் ஒரு குடும்பத்துல தட்டிக்கிட்டே போறது. முதல்ல அப்பா இருந்தார், அப்புறம் அண்ணன் இறந்தாங்க, திடீர்னு தம்பி இறந்தாங்க, அப்புறம் அவங்க ஒரு பையன் இருந்தான், அவரு இருந்தான், ஒத்தாள் தான் சாமி இப்போ இருக்கேன். இந்த மாதிரி என்னால் நிறைய குடும்பங்கள் செய்வினைகளாலே, நிறைய குடும்பங்கள் இடதோஷங்களால், இட பிரச்சனைகளால், இடதோஷங்களால் நிறைய குடும்பங்கள் என்னால் மகர ராசியில் காமிக்க முடியும். இதுக்காகத்தான் நம்ம நிறைய அந்த பல்லடம், அதே போல் இந்த கன்னியாகுமரி, நாகர்கோவில் சைடு நிறைய நாட்கள் அங்கே தங்கியிருந்து அந்த தோஷத்தை கண்டுபிடிச்சி அந்த இடதோஷத்தை கிளியர் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். ரொம்ப ரிஸ்க் எடுத்து செஞ்சு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம் அவங்களுக்கு. ஏன்னா ஆண் வாரிசு அடுத்து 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 அந்த அந்த குடும்பத்தில் ஆண் வாரிசே இல்லாமல் பண்ணிடுவாங்க. அந்த மண்ணுக்கும் பூமிக்கும் சொத்துக்கும் வருமானத்துக்கும் செல்வத்துக்கும் ஆசைப்பட்டு செய்வினைகள். அப்போ அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், கண்ணுக்கு தெரியாத மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக மகர ராசி அன்பர்களே, அந்த செய்வினை கோளாறுகள் உங்களுக்கு ஒரு நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க. இது நாள் வரையில உங்களுக்கு அதை எடுத்து சொல்வதற்கு முதல்ல இந்த செய்தியை உங்கள் காதில் கேட்டாலே உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். அந்த பாபதோஷங்கள் நிவர்த்தியாகக்கூடிய காலம் நல்ல நேரம் பிறக்குது. குற்றங்கள் நிவர்த்தியாகக்கூடிய கால நேரம் உங்களுக்கு நல்ல குருமார்கள் கிடைக்க போறாங்க. அந்த குருமார்கள் மூலியமா உங்களுக்கு தூய்மையான உண்மையான பரிகாரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி ஒரு நோயாளிக்கு தூய்மையான மருத்துவர், நல்ல டாக்டர், உண்மையான டாக்டர், காசுக்கு ஆசைப்படாத உண்மையான டாக்டர் கிடைச்சி உண்மையான மருந்து கிடைச்சா அந்த நோய் சீக்கிரமா குணமாகுமோ, அதை போல மகர ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாசத்தை பொறுத்தவரையில உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் அது உண்மையிலேயே நோய்கள் சம்பந்த ஹெல்த் ரீதியாக இருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், தொழில் பிரச்சனைகளாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம்.
உடல்நிலை பிரச்சனைகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் மகர ராசி என்பர்களே, நல்ல நேரம் பிறக்கின்றது. அன்னை வாராகி உங்களுக்கு துணை நிற்கிறாள். நல்ல குருமார்கள் கிடைத்து இந்த மாதம் முதல் உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை ஆரம்பம். அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.